மெக்சிகோவில் கெட்டுப்போன குளுக்கோஸ் பாக்கெட்டுகளை சாப்பிட்டு பதிமூன்று குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து குறிப்பிட்ட மருந்து தயாரிப்பு நிறுவனத்தின் குளுக்கோஸ் பாக்கெட்டுகளை பயன்படுத்த வேண்டாம் என்று மருத்துவமனைக்கு அந்நாட்டு சுகாதாரத்துறை வலியுறுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அந்த நாட்டு அரசு விசாரணை நடத்த உத்தரவிட்டது. உயிரிழந்த பதிமூன்று குழந்தைகளின் உடல்களை பிரேத பரிசோதனைக்காக ஆய்வுக்கு அனுப்பியது. அதில் அனைத்து விதமான நோய் எதிர்ப்பு மருந்துகளையும் தாங்கும் பாக்டீரியா கண்டறியப்பட்டுள்ளதாக பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கிளெப்சில்லா ஆக்சிகோட்டா பாக்டீரியா மூலம் இரத்த நாளத்தில் தொற்று ஏற்பட்டு பதிமூன்று குழந்தைகள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். மேலும் இதுவரை இருபது குழந்தைகளுக்கு இந்த தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மெக்சிகோவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.